அப்சர்வ் பண்றதுனால என்ன பெனிஃபிட்டுங்கிறத நீங்க அதுக்கு அவரோட கதையை வச்சு நீங்க கண்டிப்பா சொல்லலாம். டாக்டர் சலீம் அலியோட என்ன பண்ண எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன்ல. டாக்டர் சலீம் அலி, டாக்டர் சமயம் என்ன பண்ணாருன்னா, ஒரு இஸ்லாமிய சமயத்தை சார்ந்த தம்பி, 10 வயசு, மும்பைல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு.
தெரியாதவங்க யாராவது கை தூக்கு.
பெரிய பணக்கார ஃபேமிலியில உள்ளவர். கடைசி பையன், 11ல கடைசி பையன் நினைக்கிறேன். அவங்க அப்பா அம்மா தவறிடுறாங்க. அம்மா மாமாவோட கையில தான் வளர்றாரு. மாமா வந்து அவருக்கு வந்து அப்போ அந்த காலத்துலயே வந்து என்ன பண்றாரு, ஒரு கன், ஏர் கன் வாங்கி கொடுக்குறாரு, காஸ்ட்லியான கன்னு. இவனும் இவனும் இப்ப இந்த பையனும் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, குருவி சுட போவாங்க. குருவி சுடுற சமயம் நிறைய குருவி சுடுவாங்க, நிறைய பறவைகள் சுடுவாங்க. ஒரு தடவை குருவி சுடுற சமயம் என்ன குருவி சுட்டாங்கன்னா, ஸ்பாரோஸ் சுட்டாங்க. எல்லாம் அவங்க வந்து நம்மளுக்கு தெரியும் ஹலால் பண்ணுவாங்க. முடிச்சுட்டு எல்லாம் வரிசையா அடுக்கி வச்சாச்சு. வாய் திறந்து ஒரு டிராப்பா விட்டு ஹலால் பண்ணணும், ப்ரேயர் பண்ணணும். இப்படி பண்ண சமயம் சலீம் அலி தம்பிக்கு என்ன ஆச்சுது, அந்த ஒரு பேர்ட்ல எல்லா ஸ்பாரோலையும் ஒரே மாதிரி இருந்து ஒண்ணுல மட்டும் மஞ்சள் இருந்தோன்னே, டேய் டேய் இங்க வாடா, ஏன்டா இதுல மஞ்சள் இருக்குது ஆன்னு கேட்டான். உடனே அந்த பசங்க கிண்டல் பண்றாங்க, டேய் இது உனக்கே அநியாயமா இல்ல, நீ இப்போ உரிச்சு தோலை உரிக்க போற, உரிச்சு சாப்பிட போறோம், இதுல மஞ்சளா இருந்தா என்ன கருப்பா இருந்தா உனக்கு என்னடா, பேசாம போ, ஹலால் பண்ணுடா சாப்பிடுவோம். அவன் தம்பி வந்து ஒத்துக்கல. என்ன பண்ணா, இல்ல இல்ல நான் எனக்கு இது ஏதோ ஒரு வித்தியா எனக்கு தெரிஞ்சு ஆகணும்னு சொல்லிட்டு அந்த குருவியை மட்டும் எடுத்துட்டு நேரா மாமாட்ட ஓடுவான். மாமாட்ட போயிட்டு கேட்பான், மாமா மாமா இது என்ன பேருன்னு சொல்லுங்கன்னாலும் எனக்கு தெரியாதுப்பா, ஆனா என்ன பண்றேன், நான் தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட உன்னை கூட்டு போறேன்னு சொல்லிட்டு மில்லட்ங்கிற ஒருத்தர்கிட்ட கூட்டு போறேன். மில்லட் யாருன்னா கியூரேட்டர், பாம்பே நேச்சுரல் ஹிஸ்டரி சொசைட்டியோட கியூரேட்டர், BNHS curator, museum, பெரிய மியூசியம், அதுல இந்தியாவோட பெஸ்ட் மியூசியம். அங்க இந்தியாவில் இருக்க நிறைய அனிமல்ஸோட ஸ்பெசிமென் அங்க இருக்கு. அங்க போய் கூட்டம், இந்த தம்பி குருவியோடயே அங்க போயிட்டான். அங்க கியூரேட்டர்கிட்ட போயிட்டான். ஒரு பெரிய பல்கான ஆளு, பயங்கர உயரமான ஆளு, பார்த்தோன்னே அப்படியே மிரண்டு போயிட்டு போய் போனோன்னா, அங்கிள் இந்த குட்டி பேர்டோட பேர் எனக்கு தெரிஞ்சுக்கணும், இன்னைக்கு சுட்டேன் வேற யாருக்கும் தெரியலன்னு கேட்டோன்னா அவன் அப்படியே தோல்ல தட்டி கொடுத்துட்டு என்ன பண்ணாரு, உடனே அந்த பேரை சொல்லி கொடுக்கல. அதுக்கு பதிலா சரி வாடா சொல்லிட்டு அந்த கேலரி எல்லாம் காமிக்கிறாரு. நிறைய கேலரி இருக்குது, கேலரி காமிக்கிறாரு. அப்புறம் இந்த இதெல்லாம் பேர்ட்ஸ் இருக்குது, நீ பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டுறாரு. இந்த தம்பி ஒவ்வொன்று ஆற்றையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி பார்த்து இழுத்து இழுத்து பார்க்குறான். எல்லாம் ப்ரிசர்வ் பண்ணது. ஒரு இதுல பார்த்தோன்னா அவன் துள்ளி குதிக்கிறான். குதிச்சுட்டு அங்கிள் ஓடியாங்க, இதுதான் அந்த பேர்டுன்னு சொல்லிட்டு அவனுக்கு அப்படியே ஒரு சந்தோஷம். இந்த பேர்டை பார்க்கறான், அதை பார்க்கறான், ரெண்டும் ஒரே இது. அப்பதான் சொல்றாரு, நீ கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கிற, மத்ததெல்லாம் ஹவுஸ் ஸ்பேரோ, அடைக்கலான் குருவி, இது மட்டும்தான் மஞ்சள் தொண்டை குருவி, சிட்டுக்குருவி, அந்த ஸ்பேரோ. இப்போ அதுக்கு வந்து பேரை கூட மாத்திட்டாங்க. என்ன பேரு?
Chestnut shoulder Petronia.
பெட்ரோனியான்னு மாத்திட்டாங்க. ஆக்சுவலி முன்னாடி வந்து எல்லோ த்ரோட்டட் ஸ்பேரோ, அது கொஞ்சம்.